இந்த பிஜேபி காரங்கலாம் தொடர்ந்து ஒரு பொய்யை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. நான் படிக்கிறப்ப வந்து ஒரு பிஜேபி மீட்டிங்க்கு ஒன்று போனேன். குறிப்பா நான் அப்ப சீமான் தம்பி. எதுக்கு இந்த கதை சொல்றேன்னா, சீமான் தம்பியா இருக்க ஒருத்தவனுக்கு வந்து பிஜேபி எதிரியா தெரியாது, காங்கிரஸ் எதிரியா தெரியும். ஆனா பிஜேபி ஒரு காலத்துலயும் எதிரியா தெரியாது. அதுக்காக தான் அந்த கதையை சொல்றேன். அங்க ஒருத்தவர் என்ன பேசுறாருன்னா, அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது அறிவிச்சாங்கல்ல, அதுக்கு காரணம் வந்து பிஜேபி தான் அப்படின்னு பேசுறாரு. காரணம் என்னன்னா, அவங்க கூட்டணியில இருந்து அழுத்தம் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்றாரு. இந்த கருத்தை அவர் மட்டும் சொல்லல. அப்புறம் அண்ணாமலை வந்து கட்சிக்குள்ள சேர்ந்த உடனே அம்பேத்கர் பிறந்தநாள் விழாவில் அதை பேசுறாப்புல. அப்புறம் வானதி அக்கா, பல பாஜக காரங்க இதை தொடர்ந்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. இப்ப அமித்ஷா பிரச்சனை வந்துச்சுல, இப்ப வந்து விவாத மேடையில உட்காந்துக்கிட்டு இதே பொய்யை சொல்றாங்க தொடர்ந்து இவங்க. அதாவது வந்து எம்ஜிஆருக்கு பாரத ரத்னா விருது வந்து ராஜீவ்காந்தி கொடுக்குறாரு. அப்ப வந்து விபி சிங் என்ன சொல்றாருன்னா, நீங்க எம்ஜிஆர் கொடுங்க, அது ரைட்டு தான், ஆனா அதுக்கு முன்னாடி அம்பேத்கர் கொடுங்க, அம்பேத்கர் கொடுக்காம இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படி சொல்ற விபி சிங்கு பின்னாடி பிரதமரா வந்து அவர் கொடுக்குறாரு பாரத ரத்னா விருது. அந்த விபி சிங்க்கு தான் வந்து அம்பேத்கருக்கு பாரத ரத்னா விருது கொடுங்க அப்படின்னு இவங்க சொல்லி கொடுத்தாங்களாம். என்னடா பித்தலாட்டமா இருக்கு.
சப்ஸ்கிரைப்.